ப்ரோ மரத்து மேலே ஏறி ஒரு இலை பறித்து மறுபடியும் கீழே வந்து மரத்தை சுற்றி மறுபடியும் மரத்து மேலேயே வச்சிருங்க இலைய.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
சரி ரைட், அதுவும் கரெக்டு தான். ஆனால் என்ன, நீங்கள் சொல்லி நான் செய்யாமல் இருப்பேனா? உங்களுக்காண்டி இப்போ எப்படி சல்லு புல்லுன்னு செஞ்சு முடிக்கணும் மட்டும் பாருங்க. சும்மா சல்லு புல்லுன்னு கிளம்பிட்டேன் மரத்தில் ஏற. ஆனால் என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி என் வாயால் சொல்லுவேன். அப்புறம் என்ன நேராக போய் சொருவிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் யூடியூபர்லேயே ஒரு ஏடா கூடமான யூடியூபர் அப்படின்ட்டு மரத்து மேலே அப்படியே ஒரு மாதிரி சல்லு புல்லுன்னு ஏறிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பட தடயங்களை தாண்டி அப்படியே ஏறிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு இலையெல்லாம் பறிச்சிட்டேன். பறிச்சுட்டு அப்படின்னு டேரெக்டாக அப்படியே என்ன கீழே இறங்கி வந்துட வேண்டியதான் அப்படின்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே இருந்து குதிக்கலாம் யாராச்சும் பார்ப்பாங்க அப்படின்ட்டு பார்த்து ஒரு மாதிரி கெத்து காட்டினேன். அதாவது பார்த்தீங்கன்னா யாருமே பார்க்கலங்க என் நேரத்துக்கு, நீங்களாவது பார்க்குறீங்க, ஒரு சின்ன லைக் மட்டும் போட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் என்ன இலையை எடுத்துட்டு அப்படியே ஒரு சுற்று சுத்த ஆரம்பிச்சிட்டேன். செத்தியான மண்டையில அடிச்சு கோமாக்கு போயிருப்பேன். அதுக்கப்புறம் என்ன நல்ல வேலை நீங்களாம் இருக்கிறதுனால எதுவும் ஆகல. அதுக்கப்புறம் என்ன இலையை கையில வச்சு மரத்தை சுத்தியாச்சு. இதுக்கப்புறம் என்ன அப்படியே கிருகிருன்னு மேலே அப்படியே அணில் மாதிரி ஏறி அதுக்கப்புறம் மரத்தில் அப்படியே இலையை அப்படியே அப்படி இப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே அந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டான கமெண்டா கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நாளைக்கு ஏதாவது டிஃப்ரெண்டான கமெண்ட்ல சந்திக்கலாம். டடரட்டா.